கருப்பசாமி சென்னை மாநகர், அவ வயிற்றுல குழந்தை பிறக்குமா கருப்பசாமி அப்படின்னு ஒருத்தன் கேட்க வந்திருக்கான். நீ தானடாது? ஆமா. ஆனந்தம் விளையாடும் வீடு. இன்னொரு தடவை வா, இது அடிச்சு விட்டுறலாம். உன்னுடைய சகோதரியை போய் பார்த்தேன். கருப்பசாமி, எனக்கு இயற்கையா குழந்தை பிறக்குமா, மருத்துவத்தால பிறக்குமா, இந்த ரெண்டுலையும் எனக்கு ஒரு முடிவு தெரியாம நான் குழம்பிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு ஆன்சர் வேணும்னு உன்கிட்ட கேட்டு விட்டுருக்கான். இதானடா விஷயம். கால் வந்துட்டு வா. நம்ம தான் உண்மையை சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. நம்ம என்ன, அவளுடைய சரீரத்தன்மையை பார்த்தேன். இயற்கையிலே குழந்தை உருவாகக்கூடிய சக்தி அவளுக்கு இருக்கு. ஆனா அவளும் அவ புருஷனும் படுற அவசரத்துக்கு எனக்கு பதில் சொல்ல முடியலப்பா. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அது விரைவில் நடக்கணும், இந்த பருவமும் இந்த வயதும் இந்த சம்பாத்தியமும் இருக்கும் பொழுதே அந்த குழந்தை கிடைச்சாச்சுன்னா நாங்கள் நல்லா வளர்த்துக்கிடுவோம், இன்னும் காலத்தை நீட்டிக்கிட்டு போய் எங்களுக்கு எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் பேசுறாங்க. உண்மையா இல்லையா? அவங்களுடைய அறிவுக்கு மரியாதை கொடுத்து ஒரு முறை ஐவி ப்ரோக்ராம் பண்ண சொல்லு. அதுல வெற்றி அடையக்கூடிய மூன்று மாத வளர்ச்சியில் இதே மாதிரி என்கிட்ட நீ கேட்க வருவேன். அன்று ஒரு வெற்றியான பதிலை நான் சொல்லுவேன். கால் வந்துட்டு வா. என்னம்மா சரிதானம்மா? அதே மாதிரி உனக்கு கல்யாணத்தை முடிக்கணுமே, முடிக்கணும்ல. ஆனா உன் உள்ளத்தை பார்த்தேன், அமைதி. எங்க அக்காவுக்கு பிள்ளை பிறந்தா தான் நான் கல்யாணம் முடிப்பேன் அப்படின்னு ஒரு லட்சியத்தை வச்சிருக்கேன். எவ்வளவு பெரிய சகோதர பாசம். அதனால உனக்காகவாது அவ வயிற்றுல ஒரு குழந்தைய, பொம்பளை பிள்ளைய உருவாக்குதேன், அபிராமின்னு பேர் வச்சுக்கா. இந்தா வெற்றி உண்டு மகனே, தாய்மாமன் சீர் சிறப்பா செய்டா கூடா. அதை சரியாக்கி தரேன் அடுத்த சந்திப்புல. நல்லா. அதே சென்னை மாநகர் என் பிள்ளைகளை ஒற்றுமையாக்கி கொடுக்கறப்ப சாமின்னு கேட்டு வந்தவன். எங்க இருக்குப்பா பிள்ளைகள்லாம்?
மெட்ராஸில் இருக்காங்க.
என்ன சண்டை சச்சரவு போடுறாங்களா? எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு பசங்க, பொண்ணு ஒன்று பையன் ஒன்று.
ரெண்டு பசங்க. சரி, கால் வந்துட்டு வரலாம். ஏன் கலங்குகிறீர்கள் மக்களே? உங்க கூட தானே நான் இருக்கேன், ஏன் பயப்படுறீர்கள்?
அழாத, தவிர்க்க முடியாதது பச்சை குழந்தையின் அழுகை. உண்மையா இல்லையா? தவிர்க்க முடியாதது பச்சை குழந்தைகளின் அழுகை. எரிச்சப்பட்டா நிற்குமா? கோவப்பட்டா நிற்குமா? தூர தூக்கி போட முடியுமா? தாங்கித்தான் ஆகணும். எப்படியாவது சமாதானப்படுத்தணும். இன்னும் ஒரு தடவை காலில் வந்துட்டு வா. உன்னுடைய பிள்ளைகளை போய் பார்த்தேன். பணத்தாலும் சொத்தாலும் மனப்போராட்டமும் பொறாமையும் கூடிடுது. இதில் உடன் பிறந்த வாஞ்சையை வேதனைக்குரிய வார்த்தைகளாக்கி இன்னைக்கு ரெண்டோரும் ஒருத்தர் முகம் ஒருத்தர் பார்க்க முடியாத நிலையில உட்கார்ந்துருக்காங்க. இந்த நிலைகள் மாறுமா அப்படின்னு கேட்டேன். ஒரு ஆம்பளையுடைய மனசு மாறினா புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். ஒரு ஆம்பளையுடைய மனசு மாறினா இந்த பகையே அழிஞ்சு போயிடும். புரியலையா? அப்படின்னு அங்கிருந்து ஒரு கணக்கு வந்திருக்கு. அந்த ஆண் மகன் யார்? அவன் தான் உன் மகன். கால் வந்துட்டுவான், மெல்ல ஏந்தி மெல்ல போ. அவனுடைய மனநிலைகளை தெளிவாக்கி ரெண்டுரையும் ஒற்றுமையா வாழ வச்சு தந்தா போதுங்களா? இந்தா, வேற என்னப்பா வேணும்?
ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கணும். யாருமே இப்போ அம்மா அப்பா சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்கிறான். எதிர்த்து எதிர்த்து பேசுகிறாங்க.
இன்னையிலிருந்து மனசு மாறும், தெளிவாகும். இப்படி சௌபாக்கியத்தோட வாழ வைக்கிறேன். நிம்மதியாரு மகனே. கருசாமி, யாராலும் எந்த மாயவத்தையும் நடக்கலை, வீண் கலக்க தேவையில்லை.
அது ஒரு அது ஒரு பிரச்சனை இல்லை.
அது ஒரு சந்தேகம் இருக்குல்ல? இல்லை, போய் நல்லா இருக்கும்.
ம். எப்படி சொல்லி தெரிஞ்சுக்கிறேன் நான்? பையன் பேசுகிற வார்த்தைகளே சரி. அம்மா
அடுத்த சந்திப்பில் அதை பற்றி பேசுவோம். ஏன் கவலைப்படுறேன்?
சரி.
அதே சென்னை மாநகர், என் பிள்ளைகள் ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கணும், பிரிவில் இருக்காங்க, சேர்த்து தாங்கன்னு காட்டு வந்தவங்க. மனம் முடித்தவர்களா? குடும்பத்தை கெடுப்பது பிடிவாதம். குடும்பத்தை கெடுக்கிறது என்னது? பிடிவாதம். அந்த மூத்த பிறப்பில் கொஞ்சம் பிடிவாதம் இருக்கு. அந்த மனநிலைகள் மாறுமான்னு கேட்டேன். சிவாய நம என்று ஆயிரம் முறை துதித்த பின்பும் உபாயம் இல்லாமல் ஆகிவிட்டது என்று உன் உள்ளம் நோகிறது. இதான உண்மை. ஆனா அந்த ரெண்டோருடைய மன அலைகளை கொஞ்சம் பார்க்கும் பொழுது அங்க ஒரு பெண்மகளுடைய மனம் நம் குடும்பத்துக்கு ஒத்தழைத்து போக முடியாத ஒரு சிறு பிழை இருக்கிறது. புரியுதா? அந்த மனப்பிழையை மாற்றிட்டோம்னா எல்லாருமே ஒன்றாயிரலாம். அதை மாற்றி தர முடியாதவன் அந்த இடத்துல இருக்கேன். கால் வந்துட்டுவாங்க.
அதனால் அப்படி கொஞ்சம் உங்கள் குடும்பத்துக்குள்ளே இறங்கி வாரேன். என்ன, எனது ஆடி அமாவாசைக்குள்ள உன் குடும்பம் ஒற்றுமையாக மலரும், மகிழ்ச்சிகரமாக வர வைக்க எல்லாரையும் ஒருங்கிணைந்து குடும்பத்துக்குள்ளே வர வைக்கிறேன். மகிழ்ச்சியாக இருங்க செல்வ மக்களே, ஆனந்தமாக இருங்க, ஆனந்தமாக இருங்க. கருப்பசாமி, என் பிள்ளைகள் வெளிநாட்டில் இருக்கு, அவங்களுடைய வாழ்க்கை நல்லாகணும்னு மெட்ராஸ்லேருந்து கணவன் மனைவி இரண்டு பேர்கள் கேட்க வந்திருக்கிறார்களப்பா. ஆசைக்கு அணை போட்ட அறிவான நங்கை, அன்புக்கு பொருள் சொன்ன அருள் மங்கை. வரலாம். நீங்க என்ன கேட்கிறீங்களோ அதை கொடுன்னு ஐயா சொல்லிட்டார். நான் என்ன செய்யணும் உங்களுக்கு?
பொண்ணு பிள்ளை பொண்ணு மா மாப்பிள்ளையும் ரொம்ப சந்தோஷமா
அவங்க ரெண்டு ஒரு உள்ளத்துக்குள்ளேயும் ஈகோ பிரச்சனை இருக்கு. அவரு நான் சொல்றத நீ கேட்கணும், நான் அப்படி என்ன தப்பா சொல்லிட்டேன், இதுதான் நடக்கு. ஆனா இதெல்லாம் ஒரு பிரச்சனையாகுமா அப்படின்னு நினைத்தா ஒரு வீட்டுக்குள்ள ரெண்டு உலை வச்சு சாப்பிடக்கூடாதுல்ல, உண்மையா இல்லையா? அப்படியெல்லாம் இந்த மனநிலைகளை போய் விட்டுருமோ அப்படிங்கிற ஒரு கலக்கம் அங்கே இருக்கிறது. அதை மாற்றி ரெண்டரையும் ஒரு கூட்டு கிளியா வாழ வச்சு தந்தா போதுங்களா, சந்தோஷமா காலில் வந்துட்டுவாங்க. அதனால அவங்க ரெண்டுருடைய மன அலைகளையும் ஒருங்கிணைய வைத்து அந்த பிள்ளையினுடைய மகத்துவத்தையும் ஒளிமயமாக்கி வாழ வச்சு தாரேன். நான் கொடுக்குற இந்த கனியை வச்சு என்னை நினச்சி கும்பிட்டுக்காங்க, சகல சக்தியும் கிடைக்கும், ஒற்றுமையான வாழ்வும் நினைக்கும்.
என் பையன் சந்தோஷமா இருக்கானே,
மகிழ்ச்சியாக இருக்கான், ஒரு குறையும் வரலை, நிம்மதியாக.
அவன் வருவானா?
நான் வர வச்சுட்டேன். தொண்ணூறு நாள் கணக்கு இருக்குது.
தொண்ணூறு நாள் அப்படியே மேலே வச்சுருவாங்க.
அப்படியெல்லாம் இல்லை, உங்களை பார்த்துருவோம், பேசிடுவோம், சந்தோஷமாக இருங்க, வெற்றி ஆயிரும்.
எனக்கு அந்த சி சிறுநீரகத்தில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குன்னாங்க. அப்பப்போ லேசாக வெளில
அறுவை சிகிச்சை செய்ய வேண்டாம்னு உத்தரவு இருக்குது, வேண்டாம், மருத்துவத்தில் குணமாகும்.
அறுவை சிகிச்சை குணமா அதான்.
எஸ், நல்லா இருங்க
என்ன விசா கிடைக்க ஏற்பாடு.
அம்மா. இன்னொரு நாற்பது நாள் வர பொறுமையாக இருக்கணும், ஆத்திரப்படாமல் அமைதியாக பிரார்த்தனையை மட்டும் பண்ணுங்க. தூக்கி விடுறா தம்பி.
யார் சென்னையில் கம்ப்யூட்டர் சம்மந்தமா? ஐடியில் நைட்டெல்லாம் முடிச்சிருக்கியா? கால் வந்துட்டு வா. ஐடியில் இருக்கேன், நைட்டெல்லாம் முடிச்சிருக்கேன். வாடா, வலிக்குடா, வலிக்குப்பா. என்னடா வேணும்?
உடம்பு கொஞ்சம் லைட்டாக பெயினாக இருந்த மாதிரி இருக்குது.
எங்கே வலிக்கு?
சம்டைம் முட்டி வாசம்
டாக்டரில் போய் செக் பண்ணியா?
நான் செக் பண்ணிட்டேன், நார்மலாக இருக்க மாதிரி தான் சொல்கிறாங்க.
ஆனாலும் வலிக்க அது எப்படின்னு தெரியலையே அப்படின்னு கேட்க. கால் வந்துட்டு வா, என்னென்னு பார்ப்போம் வா. மனோதத்துவ சூட்சம சக்திகளை பற்றி படிச்சிருக்கியாடா தம்பி? படிக்கலை. மொத்தம் பதினெட்டு பருவங்கள். அது எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்குது, தமிழில் குறையத்தான் இருக்குது. ஏன்னா தமிழில் உள்ளது அப்படி வந்து பதினெட்டு சாப்டராக வச்சு பொருளடக்கமாக வச்சு எழுதுனதை அனுபவ ரீதியாக அதை இங்கிலீஷில் பதினெட்டு பருவங்களாக எழுதிட்டாங்க. அதில் மனவலி அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்குது. இப்போ நான் என்ன சொல்ல போகிறோங்கிறத ரேஸாக திங்க் பண்ணுறலா பண்ணுறல ஆ மனவலின்னு ஒரு பகுதி இருக்குது. நம்ம மனது நம்முடைய உடலை பற்றியும் நம்மை பற்றியும் முழுமையாக சின்சியராக சிந்திக்க ஆரம்பிச்சாச்சுன்னா லேசாக ரத்தம் பாயிற இடத்தினுடைய உராய்வு கூட ஒரு வலி மாதிரி தெரியும். அப்படிப்பட்ட வலியா அல்லது உள்ளுறுப்புகளில் எதுவும் பாதிப்பு இருக்குதா அப்படிங்கிறத பார்த்தேன். உள்ளுறுப்புகளில் பாதிப்பு இல்லை அப்படின்னா உன் எண்ணத்தில் ஸ்பிரிச்சுவல் லைனில் ஏதாவது பாதிப்பு இருக்குமா? ஸ்பிரிச்சுவல் என்ன என்னது?
கடவுள் கடவுளை கும்பிடுறது அந்த லைனில் சார்.
ஆ அந்த மாதிரி உள்ள ஆன்மீக ரீதியிலே பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்குது. நெகட்டிவ் பூரா மாந்திரிகம் சம்மந்தமானது, பாசிட்டிவ் பூரா ஞானம் சம்மந்தமானது. சரிண்ணா? அப்போ அந்த மாதிரி உள்ளதில் எதுவும் பாதிப்பு இருக்குமா அப்படிங்கிற ஒரு சில சிந்தனை உன் உள்ளத்தில் இருக்குது. அதை இன்னைக்கே நிப்பாட்டி வச்சிட்டோம்னா அந்த வலி பூரா ஓடி போயிடும். முடிஞ்சு போச்சா? கால் வந்துட்டு வா, பக்கத்தில் வா. நமச்சிவாய குடிக்கலாம்.
இந்தா ஏழு முறை உனக்கு குடிக்கப்பட்டிருக்க. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிராரம் ஆகிய ஏழு ஆதாரங்களுக்கு காஸ்மிக் பாப் ரேஸ், காஸ்மிக் பவர்னு ஒரு பவர் இருக்குது. அந்த பவரை உன் உடலுக்கு கொடுத்துருக்கேன். இனி இந்த அங்க அவயங்களுடைய வலியெல்லாம் உன்னுடைய சிந்தனைக்கு வராது, அந்த வலி வரவும் செய்யாது. அதையெல்லாம் நின்னாச்சு. இனி நீ தெளிவாக இருக்கலாம், தொழிலை ஒழுங்காக பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய ப்ராஜெக்டில் உனக்கு சம்பளம் போதாது, அதனால் வேற கம்பெனி நீ தேடிக்கிட்டு இருக்க. ஒரு பக்கம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஆன்லைனில் தேடுத. ஆனால் வேற கம்பெனி கிடைச்சா சர்டிஃபிகேட்லாம் அவங்க தருவாங்களா உனக்கு?
வாங்க, வாய்ப்பு இருக்கு. ஆனால் இங்கேயும் ப்ரமோஷன் கிடைச்சாலும் பெட்டர் தான்.
ப்ரமோஷன் வரும்பொழுது உன்னை வெளியே தூக்கிடுவாங்க, கால் வந்துட்டு வா. அதை ஏன் அப்படி சொல்லுதீங்க சாமி? எனக்கு ஏன் நீங்கள் நல்லதை சொல்லலை? உங்கள் கம்பெனியுடைய வரலாறே அப்படித்தான். ஒருத்தனுக்கு ப்ரமோஷன் வரும் பொழுது அந்தால ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரு மூளை உள்ளவனை தூக்கி உள்ளே தூக்கி போட்டு உன்னை அப்படி நீயா வேண்டாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உனக்கு கஷ்டத்தை கொடுப்பான். இதுதான் உங்கள் கம்பெனியுடைய சைக்காலஜி. உண்மையா இல்லையா?
கரெக்ட் கரெக்ட் அதான் நடந்துட்டு இருக்கு.
என்னடா நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் ப்ரமோஷனுக்கு முன்னாலேயே நீ முடிவெடுக்கணுமா, இல்லைன்னா லாங்காக கொண்டு வேலையை போடுவான், இல்லைன்னா ரொம்ப ஹெவி லோடை ஏற்றி வைப்பான். இதெல்லாம் இப்போ நடக்கும். உன்னால் மன அழுத்தம் தாங்க முடியாமல் தத்தளிச்சுக்கிட்டு வருவேன். இதான் இப்போ நடக்கு. உண்மையா? அந்த மனச்சுமைகளை குறைத்து இதே கம்பெனியில் ப்ரமோஷன் வாங்க வைக்கணுமா, வேற கம்பெனி தரணுமா?
நல்லது எது நீங்கள் பண்ணுங்க.
இதுலேயே உனக்கு ப்ரமோஷனும் தாரேன், ரெட்டித்த மடங்கு சம்பளமும் தாரேன். கால் வந்துட்டு வா. இந்தா என்னை நினச்சிக்கா. இரவெல்லாம் வேலை பார்க்கும் பொழுது உன் மனம் தளராமல் பார்ப்ப, மகிழ்ச்சி அடைவாய், வெற்றி உண்டு. நன்னாரு மகனே, ஆனந்தம் அடைவாய். எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் அவன் அவன் மனசு நல்லாகிறதுக்கு தான் தெய்வம் தேவைப்படுது. ஆனால் எல்லாருக்கும் மனசு இருக்கு, மனசு தானே தேவை. உண்மையா இல்லையா? அவ்வளவுதான். என்னம்மா, அதே சென்னை மாநகர் உடல்நிலை சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? என்னப்பா உடல்நிலை? இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்களே, யாரெல்லாம்? தலைப்பகுதியில் சரியில்லாதது யார்? தலைப்பகுதியில் சரியில்லாதது யாரம்மா? என்ன செய்கிறது? கால் வந்துட்டு வா, கூப்பிடுறேன்.
கூட வந்தாலும் வாங்க, கூட வந்தாலும் வாங்க, கூட வந்தாலும் வாங்க, மச்சான் உள்ள வாங்க.
ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் கூப்பிடுறது மாதிரி கூப்பிடுறோம்னு நினைக்கிறீங்களா? வாங்க.
உங்களுக்கு சென்னையா? முப்பது வருஷங்களுக்கு முன்னால் சென்னை கிடையாது.
கரெக்ட் கரெக்ட். அவங்க சென்னை கிடையாது.
சென்னை கிடையாது. எந்த ஊர் அது?
இல்லை, நீ எந்த ஊர்? சொந்த ஊர்?
ஆ பார்த்தியா, ஒரு தரம் காலில் வந்துட்டு வாங்க. சரி, மூன்று கேள்வி இருக்குடா. ஒன்று, இப்பொழுது நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் சம்பந்தமான மனச்சலனத்துக்கு ஒரு கேள்வி. உடல் சம்பந்தமானதில் மூன்று உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கு. என்னவெல்லாம் பார்த்தேன். கழுத்திலிருந்து தலைக்கு செல்லக்கூடிய நரம்பியல் முகவாதத்தை உருவாக்குமோ என்னும் ஒரு பயம் ஒன்று, சரியா? இன்னொன்று, உள்ளுக்கு இருக்கக்கூடிய நுரையீரல் மூலமாக பிரீத்திங் பவரில் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு அப்படிங்கிற ஒரு சிந்தனை. என்னடா?
ஆமாம் சாமி, கரெக்டு. மூச்சு சிரமப்படுறேன்.
அதுக்கு அடுத்ததாக நடுமுதுகிலிருந்து இடுப்பு வர உட்கார முடியாம வாய்வு பிடிச்ச மாதிரி ஒரு பிடிப்பு. ஆனா அது வாய்வு இல்லை. ஆனா அந்த பிடிப்பு மட்டும் என்னை விட்டு போக மாட்டுக்கு, சரியா இயங்க முடியலை. இந்த மூன்று விதமான நிலை உன் உடம்புல இருக்கு. சரிதானே? ஒன்று. மூன்றாவதாக, ஒரு மகன் ஒழுங்கா படித்து உத்தியோகத்துக்கு போவானா அல்லது வேற எதுவும் பிஸ்னஸ் பார்க்க வேண்டிய நிலைமை வருமா அப்படிங்கிற ஒரு கவலை உன் உள்ளத்துல இருக்கு. என்னடா எதுவும் தாத்தா பொய் சொல்லுதுனா?
இல்லை சாமி.
அதனால இந்த மூன்று விதத்திலையும் தொழில் சம்பந்தமான முன்னேற்றத்தை இந்த நொடிப்பொழுதுல இருந்தே, இந்த சித்திரை முதல் மாதத்திலிருந்தே உங்களை ஓங்காரமா வாழ வச்சு வருமானத்தை குவிச்சு தாரேன். ஒரு பயலுக்கு சினிமா சம்பந்தமான ஆசை மண்டையில ஓடிக்கிட்டு இருக்கும், புரியுதா? அதுக்காண்டி சினிமா டிக்கெட்ல போகலாமான்னு நினைச்சிடாதீங்க. ஆனா அந்த ஆசை இருக்கும். தலையாட்டிட்டீங்கன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒருத்தன் பிஸ்னஸ் பார்ப்பான், ஒருத்தன் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக போவான். பண்ணித்தாரேன். இவனுடைய உடல்ல நரம்பு சம்பந்தமான பிணிக்கு ஆயுர்வேதிக்கு மசாஜில் சரியாயிரும். நுரையீரல் சம்பந்தமான விஷயத்துக்கு உள்ளீடான மருந்துகளை சரியாக்கிறோம். மூன்று முறை என்னை பார்க்கும் பொழுது நல்ல திருமேனியா ஆயிருவேன். உன் நோயெல்லாம் போயிடுது. கால் வந்துட்டு வரலாம். அப்படியா எதிர்பார்க்காங்களா? கொடுத்துருவோம்.
இப்போ ஒரு இடத்துல இருந்து அப்படி சொல்றதை விட கொஞ்சம் அமௌண்ட் தேவைப்படுது. அதை கருப்பசாமி வாங்கி தந்துட்டாருன்னா கொஞ்சம் விடுதலையாக ரிலீஃபாக எல்லா வேலையும் பார்த்துக்கலாம். அதையும் வாங்கி தரேன், உங்கள் எண்ணங்களை நிறைவேற்றி தரேன். வேற என்ன வேணும்?
பையனுக்கு காலேஜு
சாமி, இந்த காது கேட்கறது, இதுல காது கேட்கறது குறை இருக்கக்கூடாது எனக்கு இந்த ஒரு செவியில.
அப்படியா நிமிந்து உட்கார், யாரும் தொடாதங்க. நல்லா நிமிந்து வந்து கண்ணை முடிக்கா. இந்த பாரு, இந்த கை ரெண்டும் இந்த காதை தொடணும். அப்படி கும்பிடு பார்ப்போம். கும்பிடணும். ம், நல்ல கண்ணை மூடிட்டு கும்பிடணுமா? நல்ல ஆ கீழே போட்டுக்கலாம். இன்னையிலிருந்து உன்னுடைய மன அலைகள் அந்த காது பக்கம் அதிகம் செல்லும். அந்த புலன் உனக்கு ஒழுங்காக இயங்கிரும். அதுக்கு உள்ளே எதுவும் சவ்வுகள் எதுவும் பாதிக்கப்பட்டிருக்கான்னு பார்த்தேன், எதுவுமே பாதிக்கலை. புரியுதா? அது வந்து பறை இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கம் இருக்குது, அதனுடைய உராய்வுகள் குறைவு. இன்னையிலேருந்து அது மாறி போயிடும். தைரியமாக இரு, கால் வந்துட்டு வா.
நீங்கெல்லாம் எந்த ஊரு? எல்லாமே சென்னை தான்.
சென்னை தான். கருப்பசாமிக்கு வாப்பா, வாடா செல்ல மகனே, ஓடியா.
ஓகே,
மனைவி மக்களை உயிராக கருதி இந்த உலக வாழ்க்கையை கழிச்சுக்கிட்டு இருக்க நீ. இந்தா எல்லா வெற்றியும் நடக்கும். சந்தோஷமா இரு.
என் பையனுக்கு காலேஜுக்கு சேர்த்து ட்ரை பண்ணுறேன். காலேஜ்
கிடைச்சாச்சு, சந்தோஷமா இரு, மகிழ்ச்சி உண்டு. வா.
இல்லை, அலுவலகத்தில் வந்து இப்போ வேலை போயிட்டுருக்கு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக இருக்குது. அதான் சரி, தொழில்
அதெல்லாம் அப்பனே சொல்லி முடிச்சு நீ ரெண்டாம் தரம் கேட்குறியா?
தொழில் தொழில் தொடங்குவோன்னா எனக்கு அந்த அந்த
இல்லை, இது கொஞ்ச நாள் ஓடட்டும், ஆறு மாதம் ஆகட்டும்.
சரி சாமி.
நல்லா இருப்பா.
சாமி, உங்களை வந்து எப்போ பார்க்கலாம் மறுபடியும்?
ம், பதில் தான் இல்லையே. எப்போ வேணாலும் இங்கே வந்து பார்த்துக்கலாம். பராசக்தியை நினைத்துக்கொள், கருப்பசாமி என்று சிந்தித்துக்கொள், எல்லாம் நல்லவே நடக்கும். உணர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க.